அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை இந்த பழமொழி வாயிலாக ஒரு பொக்கிஷமா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் அதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். ஆஹ் ஏன்னா முன்னோர்கள் நம்ம கூட எப்போவே இருக்க முடியாது இல்லையா? ஸோ நிறைய பழமொழிகள் videos வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம். ஸோ இது வந்து ஆஹ் ஏன் அப்படின்னா அந்த பழமொழி வந்து சம்டைம்ஸ் நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்க மேலே பயன்படுத்தும் போது அது வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ நிறைய பேர் போய் பார்க்காதவங்க போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆஹ் நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க கொடுக்கலாம். சப்போஸ் நம்மளுடைய பழமொழிக்கு வந்து வேற ஏதாவது மீனிங் இருந்தாலும் கூட அதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. ஏன்னா அது மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் தகவலா இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதலை கண்ணீர் வடிப்பது போன்று, முதலை கண்ணீர் வடிப்பது போன்று, முதலை கண்ணீர் வடிப்பது போன்று. அதாவது முதலை கண்ணீர் வடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சைடுல. அது எதனால அப்படின்னு பார்க்கலாம். இப்ப கண்ணீர் வடிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். கண்ணுல இருந்து தண்ணி வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆனா முதல்ல வந்து கண்ணீர் வடிக்குதா அப்படின்னா அது வந்து சென்சிட்டிவ், அதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு உணர்ச்சியை காட்டக்கூடிய கண்ணீர் கிடையாது. ஆனா அது கண்ணுல இருந்தும் தண்ணி வரும். எப்படின்னா, இப்போ அது வந்து நீர்ல இருக்கக்கூடியது இல்லையா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதலையை பார்த்தாலே நார்மலா இருக்கக்கூடிய தண்ணியில இருக்கக்கூடிய முதலையை விட இந்த உப்பு தண்ணியில இருக்கக்கூடிய முதலை வந்து கொஞ்சம், அதாவது அது ஒரு இருபது அடி அந்த மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு நீரில் இருக்கக்கூடிய முதலை வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ இந்த முதலை வந்து ஆஹ் நீ அதாவது தண்ணியிலயும் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து வெளியில வந்து அப்படியே இருந்து காத்து வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைம்ல அதனுடைய அந்த கண்ணு வந்து வறட்சி ஆயிடுமா. ஸோ அந்த ஈர பசைக்காகவும் அந்த கண்ணு கிளீன் பண்றதுக்காகவும் அந்த கண்ணுல இருந்து தண்ணி வருமா. அப்ப வேற எப்பெல்லாம் வரும்னா, அது வந்து ஒரு இரை எடுக்கும் போது, அதாவது சாப்பிடும்போது அதிகப்படியான அந்த காத்தும் வந்து உள்ள போறதுனால அந்த கண்ணீர் சுரப்பிகள்ல இருந்து அந்த கண்ணீர் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அடுத்து இன்னொரு இது எப்படின்னா, இப்போ உப்பு நீரில் இருக்கக்கூடிய முதலைன்னு சொன்னோம்ல, அதாவது ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ அது வந்து தான் உடம்புல உள்ள அதிகப்படியான உப்பை வந்து அது வெளியேற்றுதான், அந்த தண்ணீரோட கலந்து அது வந்து வெளியேற்றுதான். அப்போ வந்து அந்த அந்த கண்ணுல இருந்து தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து முதலை கண்ணீர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கேஷுவலா அதோட இயல்பான வாழ்க்கையில அதுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் வந்து ஒப்பிட்டு பேசுறோம்னா, ஒரு போலியான அன்பு, ஒரு போலியான நடிப்பு. அதாவது என்னன்னா, தனக்கு ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து எந்த, அதாவது எந்த எல்கைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அதாவது என்ன, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடிச்சு அந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து அதை நடத்திக்குவாங்க. ஸோ அவங்க அந்த போலியான அன்பு, ஒரு போலியான நட்பு காமிக்கும் போது நமக்கு தெரியாது. அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ அது வந்து ஒரு, அது என்ன சொல்றது, ஒரு அருவருக்கத்தக்க செயல். ஏன்னா யார்கிட்ட இருந்தாலும் உண்மையான அன்போட தான் நம்ம பழகணும். ஒரு காரியத்துக்காக நம்ம வந்து சிலர் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை பார்த்து வந்து அவங்க சந்தோஷப்படுறது, உண்மையா சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க. அது போலியா வந்து அவங்க அவங்க முன்னாடி அந்த மாதிரி இது பண்ணிட்டு வயித்தெரிச்சப்படுறவங்களும் இருக்காங்க. இதை நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு போலித்தனமான அன்பை வந்து அந்த டைம் வந்து வெளிப்படுத்துறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம டே லைஃப்ல நம்ம நிறைய பேரை அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் வந்து இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். எதுவா இருந்தாலும் ஜென்யூனா இருங்க, அப்பதான் வந்து அது எப்பவுமே நிலையாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா, அந்த முதலை கண்ணீர் வடிப்பது போன்ற அப்படி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா என்னன்னா, முதலை இழந்தவன், முதல் முதல் அப்படிங்கிறது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளோட ப்ராப்பர்ட்டி. முதலை இழந்தவன் கண்ணீர் வடிப்பது போன்று. இப்ப நம்ம ஏதாவது ஒரு பொருளை இழந்துட்டோம், அதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்ப்பாங்க, ஒரு இதுல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு நல்ல வட்டி தரும், லாபம் இந்த மாதிரி வரும், ஒரு அதிகப்படியான லாபம் வரும், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சு சில டைம் வந்து யார் என்ன சொன்னாலும் கேட்காம கூட கொண்டு போய் போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பணங்கள் வந்து சில டைம் வந்து லாஸ் ஆயிடுச்சு, அதாவது நமக்கு கிடைக்காம போயிடுச்சு, நஷ்டமாயிடுச்சுன்னா அப்போ வந்து அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த கண்ணீர் அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்துக்குமே தான். ஏன் இப்போ வந்து இந்த குவைத் நாட்டுல நடந்த அந்த இழப்பை பாருங்க. அப்போ அந்த அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த கண்ணீர் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய, அதை சொல்லவே முடியாது, அவங்க சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தாதான் தெரியும். அதே மாதிரி அந்த நம்ம முன்னாடி கொஞ்சம் ரீசெண்டாலாம் ஒரு நியூஸ் படிச்சிருப்போம், கொஞ்சம் முன்னாடி தான், இப்போ உள்ளதில்ல. அதாவது ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தம்பதிகள் வந்து நிறைய பணம் சேர்த்து வச்சாங்க, அவங்க வேலைக்கு போற அந்த கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சாங்க. அதுக்கப்புறம் அது வந்து கரையான் அரிச்சிருச்சு அந்த பாக்ஸ்ல வச்சு வச்சு. ஏன்னா அவங்களுக்கு அந்த பேங்க்ல போடக்கூடிய அந்த நாலேஜ் இல்லாம வீட்லயே வச்சு கடைசியில அந்த மொத்தமாவே அந்த பணம் எல்லாமே போயிடுச்சு. அப்போ அவங்க வந்து துடிச்ச அந்த துடிப்பு, அவங்களுடைய கண்ணீர் வந்து சொல்லவே முடியாது. இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேவா? முன்னோர்கள் வந்து அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம். ஏன்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுபடி பார்த்தா அதுக்கான மீனிங் அதுதான். போலியான அன்பு, போலியான நட்பு, எந்த விஷயத்திலும் ஒரு போலித்தனம் இருக்கக்கூடாது, உண்மைத்தனம் தான் நிலைக்கும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அதுக்கு மருவிய பழமொழியான இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வந்து எதுலையும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு அவேர்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் முன்னோர்கள் வந்து இந்த பழமொழி மூலமா அழகா நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம வந்து பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.